கடுமையான பனி அந்த நகரத்தில் விழுந்து கொண்டிருந்தது. பனி இரவில் தன் வீட்டின் முன் ஏழை மனிதன் இருப்பதை கண்டார் செல்வந்தர் ஒருத்தர். அந்த முதியவருக்கு 70 வயது தாண்டி இருக்கும். முதியவருக்கு அருகில் வந்து அந்த செல்வந்தர் கேட்டார், வெளியே குளிர், உங்களுக்கு சூடான உடைகள் இல்லையா? உங்களுக்கு குளிரவில்லையா? முதியவர் பதிலளித்தார், எனக்கு சூடான உடைகள் இல்லை, ஆனால் நான் இப்போது அதற்கு பழக்கப்பட்டிருக்கிறேன். கோடீஸ்வரன் பதிலளிக்கிறார், நான் வரும் மட்டும் காத்திருங்கள், நான் உங்களுக்கு சூடான ஆடை தருகிறேன். அந்த ஏழை மனிதன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். அவர் காத்து கொண்டிருந்தார். அந்த செல்வந்தர் தன் வேலையால் ஏழை மனிதனை மறந்துவிட்டான். காலையில் அவர் அந்த ஏழை மனிதனை நினைவு கொண்டார். அவர் உடனடியாக வீட்டை விட்டு வெளியே சென்றார். ஆனால் அந்த முதியவர் குளிரால் இறந்து விட்டார். அந்த ஏழை மனிதன் கையில் எழுதப்பட்டுள்ளது, எனக்கு சூடான உடைகள் இல்லாத போது நான் குளிருக்கு போராட முடிந்தது. ஆனால் நீங்கள் எனக்கு உதவ வாக்குறுதி அளிக்கும் போது நான் உங்கள் வாக்குறுதிக்கு அடிமையாகி நான் குளிருக்கு எதிராக இருக்கும் திறனை இழந்துவிட்டேன். இந்த Moral Story கூறும் விடயம் என்னவென்றால், ஒருவருக்கு வாக்குறுதி அளிக்கும் முன் நன்றாக யோசியுங்கள். அப்படி செய்ய முடியாவிட்டால் வாக்குறுதிகளை அளிக்காதீர்கள். அது ஒருவரின் மரணத்துக்கு கூட காரணமாக இருக்கலாம். வீடியோ பிடித்தால் மட்டும் லைக் போடுங்க.